What you want?
ஏங்க, இது நம்ம ஊர் ஹோட்டல் கடை மாதிரி இல்லையே. ஆமா, இங்க பலகாரம் விலை ஜாஸ்தியா?
No talk. பேசக்கூடாது. காது குத்துற வேலையெல்லாம் மத்தவங்க கிட்ட வச்சுங்க. நீங்க யாரு ஏதுன்னு எனக்கு புரியும். அண்டர்ஸ்டாண்ட்? ஆமா, மறுபடியும் சர்வசுந்தரமா? ஆமா, டைரக்டர் பாலச்சந்திரன் சார் கிட்ட பர்மிஷன் வாங்குனீங்களா? வாங்கல?
நான் இந்த இனிப்பெல்லாம் கேட்கலீங்களே.
No talk. நான் கொடுக்கறதான் நீங்க சாப்பிடணும்.
ம்.
ஆமா, ஹோட்டல்ல ஹீரோ தேட வந்தீங்களா? பாருங்க, நீங்க எங்கேயும் அலைய வேண்டாம். நானே ஹீரோ ஆக்ட் பண்றதாக முடிவு பண்ணிட்டு.
ஐயோ,
நானும் அமலாவை லவ் பண்றேன், நதியாவோ என்ன லவ் பண்ணுது. கதை அப்படித்தான் இருக்கும். அந்த ராதா ஆம்பிகா எல்லாம் வேணாம், அவங்கள எனக்கு பிடிக்கும். ஆனா என்னை விட ஹைட் அதிகம். பாருங்க, மியூசிக் டைரக்டர் இளையராஜா தானே? நான் சொன்னேன்னு சொல்லி ஒரு டிஸ்கோ சாங் செட்டப் பண்ண சொல்லுங்க. அல்லே அச்சே அல்லே அச்சே எப்படி? அல்லே அச்சே அல்லே அச்சே. நோ
ஏன் சார் நான் இவ்வளவு சாப்பிட்டனே, நீங்க எந்த காசும் வாங்கலையே?
No talk. நேரா ப்ரொடியூசர் அனுப்புறீங்க, எக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு அட்வான்ஸ் வாங்குறேன், அப்படியே பே பண்ணிடுறேன். ஆமா, கார் எங்க?
ரஞ்சனி எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க.
ரஞ்சினியா? அந்த நிலாவத்தான கையில பிடிச்ச கையில பிடிச்ச. Very good artist.
நீங்க ஒண்ணு செய்றீங்க,
என்னங்க?
நேரா தினத்தந்தி ஆபீஸ் போறீங்க. அங்க வந்து நான் மாறு வேடத்துல ஒரு ஹோட்டல்ல ஒரு ஹீரோவை செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு ஃபுல் பேஜ் விளம்பரத்தை கொடுக்குறீங்க. அண்டர்ஸ்டாண்ட்? கார் ரஞ்சினி எடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னல. Very good. ஸ்டூடியோ டாடா. அந்த நிலாவத்தான.
ஆமாண்டா, அவனேதான். இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணிடணும்.
பண்ணிடுவோம்.
ஏய், நீ பின் வழியா வா. Good morning sir.
ஏச்
நீங்க தானே சினிமா படம் பிடிக்கிற டைரக்டரு?
டேய் பச்சையப்பா, அன்னைக்கு ஹோட்டல்ல ஓசியில டிஃபன் கிடைச்சது. மீனவ பொம்பளை கருவாட்டு குழம்போட சோறு போட்டா. இவங்க கார்ல வந்திருக்காங்க, பெருசா கொடுப்பாங்க. ஆமான்னு சொல்லுடா. ஆமா, நான் தான் டைரக்டர்.
பேரு சக்கரவர்த்தி தானே?
எச் மாறு வேஷத்துல வந்திருக்கேன்.
சமுதாய புற்றுநோய்ங்கிற படத்தை எடுத்தது நீங்க தானே?
ஆமா ஆமா
அதுல கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களை எல்லாம் உங்க கதாநாயகன் நிக்க வச்சு சுடுவானே.
ஆமா ஆமா, கள்ளச்சாராயம் காய்ச்சறவெல்லாம் சமூக விரோதிகள் காமிச்ச படம். அதுதான் என் கொள்கை. உங்களுக்கு படம் பிடிச்சதா?
இப்ப பிடிக்க போகுது.
ஏண்டா நிக்கிற, போடுறா.
ஹலோ,
நான் தான் அமைஞ்சிக்கிற அமாவாசை.
நான் தான் செங்கல்பட்டு செங்கோடை.
நான் தான் காட்டாங்குளத்தூர் காத்தாடி.
நான் தான் அமைஞ்சிக்கிற அமாவாசை.
ஏய், ஏற்கனவே சொல்லிட்டில்ல, அப்புறம் என்னடா?
இப்போ உங்க புருஷன் எங்க பாதுகாப்புல தான் இருக்கான். அவனை உயிரோட பார்க்கணும்னா நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு கூடுவாஞ்சேரி ஸ்டேஷன் ரயில்வே லைன்ல ஹவுரா மெயில் போனதுக்கு அப்புறம்,
அடச்சி, ஹவுரா மேல் இல்லடா, பாண்டியன் எக்ஸ்பிரஸ்.
ஆமா ஆமா பாண்டியன் எக்ஸ்பிரஸ் போனதுக்கு அப்புறம் மரியாதையா ஒரு கவர்ல முன்னூறு ரூபாய் போட்டு வை.
ஹலோ, முன்னாடி பேசினவனுக்கு கணக்கு தெரியாது. முன்னூறுன்னா சின்ன முன்னூறு இல்ல, பெரிய முன்னூறு. பெரிய முன்னூறுனா எவ்வளவு தெரியுங்களா? மூவாயிரம் ரூபா.
அடச்சி, உன்னை பதுக்கி வச்சாலே மூவாயிரம் கேட்கலாம். இவன் தமிழ்நாட்டுல பெரிய டைரக்டர் தான். இவனுக்கும் கணக்கு தெரியாது. பெரிய முன்னூறுனா மூவாயிரம் இல்லை, முப்பதாயிரம். இந்த விஷயம் போலீஸுக்கு தெரிஞ்சது அப்புறம் உங்க புருஷனை பணமாத்தான் பாப்பீங்க.
அண்ணே, எதுக்கு நம்ம போன் நம்பர் கொடுத்தீங்க?
கரெக்ட். நம்ம போன் நம்பரை நோட் பண்ணீங்க. ஆ, ஆறு அஞ்சு ஒன்னு. உன் பேச்சை கேட்டு இந்த போன் நம்பரை முழுசா கொடுத்திருந்தேன்னா நம்ம எல்லாருமே தான் மாட்டிக்குவோம்.
நம்ம பதுக்கி வச்சிருக்கிற டைரக்டரை பத்தி ஏதாவது நியூஸ் வந்திருக்குதான்னு பாப்போம்.
ஐயோ, என்னடா அது? இவனை ராத்திரி பூரா நாம இங்க அடைச்சு வச்சிருக்கோம். இவன் என்னடானா நேத்து ராத்திரி எம்ஜிஆர் பிரைஸ் வாங்கியிருக்கான், போட்டோ கூட வந்திருக்கு. எப்படி அது?
அண்ணே, ஒருவேளை டூப்ளிகேட்டா இருக்க போகுது, நல்லா பாருங்க அண்ணே.
அதே சிரிச்ச முகம், அதே சிவப்பு கலர், அதே கருப்பு கண்ணாடி, அதே வெள்ள தொப்பி, எம்ஜிஆரே தான், டூப்ளிகேட் இல்ல.
சின்ன நேத்தே வேணாம் வேணாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
என்ன என்ன வேண்டான்னு சொன்ன?
நேத்து ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் சாராய கடைக்கு போனீங்களா? சின்ன நன்னை எனக்கு காவலுக்கு விட்டுட்டு போனீங்க. அப்ப இந்த பரிசு வாங்க வேண்டிய விஷயத்தை அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் என்ன சொன்னாரு, இவங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க சொல்லாத, நான் உன்னை கூட்டிட்டு போறேன், ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் தனியா தள்ளி விட்டுணும்னு. நானும் ஒத்துக்கிட்டேன். அவர் என்ன கூட்டிட்டு போனாரு, பரிசையும் வாங்கிட்டேன். பாத்தீங்களா, பேப்பர்ல இன்னைக்கு செய்தி வந்துருச்சு. பாவம் சின்ன அண்ணன் மாட்டிக்கிட்டாரு. அவரை அடிச்சிடாதீங்க, பாவங்க, அவரை அடிச்சிடாதீங்க.
ஏமாத்தியா ஏமாத்தியா நம்ம கூட
அண்ணே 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 அண்ணே. என்னன்னா இது ஆச்சரியமா இருக்கு.
என்னது?
நேத்து ராத்திரி இந்த அண்ணன் போதையில இருக்கும்போது சின்ன அண்ணன் நானும் பரிசு வாங்கின விஷயத்த உங்ககிட்ட சொன்னனா இல்லையா?
நானா?
அட சொன்னா சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? குண்டு கிட்ட சொல்லாத, எனக்கு எக்ஸ்ட்ராவா மூவாயிரம் ரூபாய் தள்ளுன்னு. என்னடா சின்ன சேர்த்து நீங்களும் அடிக்கிறீங்களே, இவர் அடிச்சிடாதீங்க.
பொய்.
இல்ல. அண்ணே அண்ணே, நேரமாச்சுனே. அவங்க முகத்துல தண்ணியை தெளிச்சு எழுப்பி விடுங்கண்ணே.
எதுக்கு?
நேத்து பரிசு வாங்க போனா என் புஞ்சாதி அங்க வந்திருந்தா கூடுவாஞ்சேரிக்கு வழி தெரியாது, எங்க பணத்தை வைக்கிறதுன்னு கேட்டா என்கிட்ட குடுறி, நான் போய் அவங்க கிட்ட சேர்த்துறேன்னு சொன்னேன். என்கிட்ட கொடுத்துட்டா. இப்ப பங்கு பிரிக்கணும்ல, அவங்களை எழுப்பி விடுங்கண்ணே.
பணம் கொண்டு வந்திருக்கியா?
ஆமா, இந்த பாருங்க.
எப்ப அவங்க என்ன ஏமாத்தணும்னு நினைச்சாங்களோ அப்பவே அவங்களுக்கு இதுல இருக்கிற பங்கெல்லாம் போயிடுச்சு. பாரு, உனக்கு நான் கதவை கூட திறந்து விடுறேன், எல்லா பணத்தையும் என்கிட்டயே கொடுத்துரு.
குடுக்குறேன்.
மொத்த பணத்தையும் என்கிட்டயே கொடுத்துரு.
முட்டா பசங்களா, கொஞ்சம் ஏமாந்தா பின்னாடி மண்டையில அடிச்சு ரூம்ல பூட்டி வைக்கிறீங்க. சேது, டைட்டா போய் அப்படியே கிரேன் டவுன்.
Crane down.
Narasimha, எந்திரி. கார்த்திக், ஜெயஸ்ரீ, அஞ்சு வருஷமா நீங்க பிரிஞ்சிருக்கிற லவ்வர்ஸ், ஓகே? அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க மீட் பண்ணும்போது அந்த ஏக்கம் தெரியணும், ஓகே?
சார், நாங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் சேர்ந்து நடிச்சதே இல்ல.
அப்படியா? பரவாயில்ல, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
ஏன் நான் பண்ண மாட்டேனா?
நீ வரவே இல்ல.
நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் பட்டு புடவை.
மாமா, ஏன் இளவு கூட்டுறீங்க?
சேத்து, இது வழியா பார்த்தா தான் சூரியன் மேகத்துக்குள்ள போயிருக்கானா இல்லையான்னு தெரியுமா?
சேது ரெடியா?
Ready sir.
Ah, ready sir. Start camera.
Start camera.
Action.
நடிங்கப்பா.
Crane down.
Crane down.
Karthik, அந்த இமோஷனை காட்டுனீங்கல்ல, அது இன்னும் கொஞ்சம் அதிகமா வேணும்.
இன்னுமா?
அதாவது அஞ்சு வருஷமா பிரிஞ்சிருக்கீங்க, அது எப்படின்னா, அந்த பாருங்க, நான் பண்ணி காட்டுறேன்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை இங்க வாங்க. எனக்கு என்னவோ அந்த பையன் அந்த செவத்த குட்டியை நல்லா கட்டி பிடிச்சு நடிச்ச மாதிரி தான் தோணுது. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த செவத்த குட்டியை கட்டி பிடிக்கணுங்கிற ஆசை வந்துடுச்சு, அதனாலதான் நடிப்பு சொல்லி கொடுக்குறேங்கிறீங்க. நீங்க என்ன செய்றீங்க, அந்த செவத்த குட்டிக்கு பதிலா நான் நிக்கிறேன், என்ன கட்டி பிடிச்சு நடிப்பு சொல்லிக் கொடுங்க. அது உங்களுக்கு கூச்சமா இருந்ததுன்னா எப்படி நடிக்கணும்னு என்கிட்ட சொல்லிக் கொடுங்க, நான் அந்த செவத்த குட்டியை கட்டி பிடிக்கிறேன்.
Sure, okay, back up, back up, போட அப்படி. தம்பி, வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணு. மாமா,
நான் இங்க இருக்கேன்.
வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணி நீங்க பார்த்தது இல்லையே, ரொம்ப தமாஷா இருக்கும். நீங்க பார்த்துட்டு இருங்க, நான் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேன்.
கிராமத்துல குழாயில டியூப சொருகி நானே எவ்வளவோ தடவை எருமை மாட்டை குளிப்பாட்டிருக்கேன். கிராமத்துல எருமாடு, பட்டணத்துல காரு, இதுல வேடிக்கை பார்க்க என்ன இருக்கு? நீங்க எங்கேயோ அரை மணி நேரம் போறேன் நீங்களே, அந்த இடத்துக்கு நானும் வரேன்.
நான் எங்கேயும் போல.
மாமா, நான் பாத்ரூம் போகணும்.
நானும் ஆம்பளை, நீங்களும் ஆம்பளை, நமக்குள்ள என்ன வெக்கம்? தைரியமா உள்ள போங்க, நான் காவலுக்கு இருக்கிறேன். சங்கோச்சப்படாம போங்க. அந்த பக்கம் வெளியில போக வழி இல்லையே.
இல்ல
அப்ப சரி.
வாங்க சார், வாங்க. அம்மா வாங்கம்மா, உட்காருங்க சார். வாங்கம்மா, வாங்க ஐயா, உட்காருங்க.
மாப்பிள இந்த பெஞ்சில் உட்காருங்க. எழுந்திருங்க மாப்பிள, இங்கெல்லாம் உட்கார வேண்டாம். இவருக்கு பொம்பளைங்களே இல்லாத இடத்துல ஒரு முக்காரியை போடுங்கப்பா.
இப்படி உட்காருங்க,
போயா பொம்பளைக்கெல்லாம் டிக்கெட் வித்துருக்கிற.
இப்படி உட்காருங்க. ஆமா, நீங்க வாங்க, இப்படி உட்காருங்க. சார் நீங்க அங்க உட்காருங்க. என்ன சார் காலையில நீங்க சொன்ன மாதிரி உட்கார வச்சுட்டேனா?
கிஷ்மு சார், இது நீங்க சாக போற சீன். அம்மா, இந்த சீனுக்கு சரிப்பட்டு வராது, அந்த பூ எடுத்துருங்க.
டேக்ல எடுத்துறேன்.
இருபது வருஷமா நீங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அம்மா, இந்த பூ எடுத்துருங்க. இந்த பிரிவை உங்களால தாங்க முடியல. அம்மா, பூ எடுத்துருங்க. சார், உங்களால தனியா சாக முடியல சார். இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் அப்படியே க்ளோஸா வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கதறி அழுதுறீங்க சார்.
ஏன் சார் நாங்க ரெண்டு பேரும் அழுது நடிச்சா எடுபடுமா?
நீங்க ரெண்டு பேரும் நாடக நடிகர்கள் தானே, உங்களால எதையும் நடிக்க முடியும் நிரூபிச்சு காட்டுங்களேன்.
ஆமா,
கிருஷ்ண சார்.
புரியுது சார். அம்மா அந்த பூவை எடுத்துருங்கம்மா.
எடுத்துறேன் சார் டேக்ல.
மாப்பிள்ள, எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு. நான் வெளியில போயிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல திரும்பி வந்துடுறேன்.
எங்க போறீங்க?
எல்லாம் நல்ல விஷயம் தான், வந்து சொல்றேன். அம்மா, நீங்க தான் மனோரமாவா?
ஆமா.
அந்த நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் பட்டு புடவை.
என்னது
நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்மா பட்டு புடவை?
என்ன
மாமா போங்க.
இவங்க இல்லையா?
யார் இவரு?
வாங்க சார், ஹோட்டல் மாரிசுக்கு போலாம்.
சார், அம்மா, நான் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் பார்த்து ஒரு செட்டப் பண்ணீங்க. நான் ஒரு ஒன் ஹவர்ல வந்துடுறேன். ஓகே சேது, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன். லைட்டிங் கொஞ்சம் இழுத்துக்க.
இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு காஃபி கொண்டா.
ஐ கிஷ்மு மனோகரம்மா, இன்னைக்கு என்ன சீனு?
இப்ப சொல்லிட்டு போனீங்களே, நான் உணர்ச்சி வசப்பட்டு சாகரசி.
நான் பூ எடுத்துட்டேன் சார்.
ஏன் பூ எடுத்தீங்க? பூ இருந்தாதான் மங்களகரமா இருக்கும். பூ வச்சுங்க. எங்க நீங்க பண்ண போறதை பண்ணி காட்டுங்க. ஐயே, நீங்க ரெண்டு பேரும் சிரிப்பு நடிகர்கள். சீன்ல வந்தாவே சிரிப்பு சிரிப்பா வரும். இப்படி அழுதா யார் பார்க்க போறாங்க? இந்த பாருங்க, நீங்க சாகிறதா இருந்தா கூட சிரிச்சுக்கிட்டே சாகணும். இவங்க செத்ததுக்கு அப்புறமும் நீங்க சிரிக்கணும். பூ வச்சுங்க.
என்னங்க, நான் செத்ததுக்கு அப்புறம் அவங்க மட்டும் சிரிக்கணுமா, நானும் சிரிக்கலாமா? எதுக்கு கேட்டேன்னா, கட்டிலேயே கஷ்டப்பட்டு சாகணுமா, ஹால் வரைக்கும் போய் ஜாலியா ஓடி பிடிச்சு விளையாடிட்டு சாகலாமா?
நல்லா இருக்கும், வச்சுங்க.
நல்லா இருக்குமா? ஹாலுக்கு நடந்து போலாமா இல்ல டான்ஸ் ஆடிக்கிட்டே போலாமா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சார், அப்புறம் இந்த ஹால் பூரா லைட்டிங் செட் பண்ணிக்குவா.
யாரு இந்த ஆளு?
உங்க கேமராமேன் சார்.
ஸ்டுடியோ பூரா விளக்கேத்துவீங்க. கிஷ்மு மனோகரம்மா
பூவை கொண்டாப்பா.
எனக்கு கொஞ்சம் கொண்டாப்பா, வச்சுக்கிறேன், தமாஷா இருக்கும்.
ஸ்டுடியோ போக கெஞ்சி கேட்கறியா?
ஸ்டுடியோ போகக்கூடாதுமா, டைரக்டர் உன்னுறாரு. போகக்கூடாதுமா. ஏ பிள்ளை நில்லு.
மனோரமாவை டைரக்ட் பண்ணியாச்சு, கிஷ்முவை டைரக்ட் பண்ணி, இந்த சத்யராஜ் ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணும்.
டைரக்டர் சார், டைரக்டர் சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஓ
இந்த ஆளு
யோ, போயா போயா
ஐ, என் மச்சான் மாதிரியே இருக்கீங்க.
போங்க.
Director sir, director sir, என்ன உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஐயோ,
என் மச்சான் உங்களை மாதிரி இருந்துகிட்டு நிறைய தில்லுமுல்லெல்லாம் பண்ணுது. அவரை நீங்க தான் எப்படியாவது திருத்தி எங்கிட்ட ஒப்படைச்சிடணும். நான் அவரை ரொம்ப காதலிக்கிறேன். அவர்தான் கண்ணாலம் கட்டிக்க போறேன்.
என்ன மன்னிச்சிரு அஞ்சல, நான் தான் உன் மச்சான் பச்சையப்ப. அரை மணி நேரமா டைரக்டர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன். வந்து கிஷ்மா டைரக்ட் பண்ணிட்டேன், மனோரமா டைரக்ட் பண்ணிட்டேன், சத்யராஜ் தான் பாக்கி. அஞ்சல, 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 அஞ்சல. ஐயோ தம்பி, இங்க வாப்பா. கிராமத்து பொண்ணு போல இருக்கு, சினிமா சான்ஸ் கேட்டுட்டு வந்தா பசி மயக்கம், கீழே விழுந்து கிடக்குறா. ஏதாவது டிஃபன் கொடுத்து ஊருக்கு போக சொல்லு.
பொண்ணு எவ்வளவு டக்கரா இருக்குது, இத போய் ஊருக்கு அனுப்ப சொல்றாரு. சரியான சாமியார் டைரக்டர்.